அன்பு தமிழ் மக்களுக்கு உளவியலாளர் ராஜராஜேஸ்வரியின் வணக்கங்கள். கோவிட் ஒன் நைன் அப்படிங்கிறத பற்றியும் உளவியல் சார்ந்த கருத்துக்களையும் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு என்கிட்ட சிலர் கேட்டுக்கிட்டதுனால நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த உலகம் வந்து எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்கன்னெலாம் எழுதப்பட்ட நூறாண்டுகளுக்கு ஒரு முறை வந்து வந்துக்கிட்டு இருக்க ஒரு தொத்து நோயினால் தத்தளிச்சிட்ருக்கு. இந்த கொரோனா வைரஸ் இப்போ புதுசாக வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க, எப்போதுலேருந்தோ இருந்திருக்கு. ஆனால் மனிதன் பரிணாம வளர்ச்சி பற்று நம்ம விஞ்ஞானம் ஆக இன்றைக்கி வந்து விஞ்ஞானபூர்வமாக வளர்ந்து நிற்கிற மாதிரி இந்த வைரஸுங்களும் பரிணாம வளர்ச்சி பெற்று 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 நமக்கு சரியான சவால் கொடுத்துட்டே தான் இருக்குது, புது புது நோய்களாக. அப்படி ஒரு பரிணாம வளர்ச்சி தான் இந்த கொரோனா வைரஸ். அது தரும் நோய் தான் கோவிட் ஒன் நைன். இந்த நோய்க்கு இது வரைக்கும் மருந்து இல்லை. எத்தனை படை இருந்தாலும், எத்தனை பெரிய வல்லரசாக இருந்தாலும், எத்தனை பெரிய பணம் காசு இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும், புத்தி இருந்தாலும் புத்தி இல்லாலும், ஒரே ஒரு சோசியலிஸ்டிக் செக்குலர் நோய் இதுதான் இன்றைக்கி உலகத்தில். ஸோ இந்த மாதிரி ஒரு கோவிட் ஒன் நைன் நோய் உலகத்தில் வந்திருக்கு அப்படிங்கிற போது பல விஷயங்கள் இதை பற்றி பேசப்படுறது. ஆனால் இந்த நோயிலேருந்து மீள்வதற்கு ஆக சிறந்த வழி என்ன அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா பல விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். பிரளய காலத்தில் எல்லாமே அழிஞ்சு போயிடுது, வலிமையானதெல்லாம் வந்து அப்படி அப்படியே விழுந்துருது. ஆனால் ஒரு சில உயிரினங்கள் மட்டும் பிழைத்து தழைத்து ஓங்கி வளர்ந்து வாழ்கிறது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு புராண கதையில் கேட்குறாங்க. அப்போ அதுக்கான பதில் சொல்கிறாரு, எலி மாதிரி ஒரு சில புத்திசாலியான உயிரினங்கள் பதுங்கி சாமர்த்தியமாக பிழைத்து கொள்கின்றன அப்படின்னு. அதுதாங்க, அதுதான் ஆக சிறந்த யுத்தி. எவ்வளோ எளிதாக அழகாக சொல்லிட்டாங்க பாருங்க. இந்த கரோனா வைரஸ்ன்றது ஒரு உலக போர் மாதிரிங்க. இப்போ இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இந்த corona virus one at a டைம்னு தாக்குது. ஒருத்தனை தாக்கிட்டாக்க அவன் போய் நானூறு பேரை சாகடிப்பான். அந்த காலத்து எப்படி ஒரு அர்ஜுனர் ஒரு பானம் விட்டார்னா அது ஆயிரம் பானமாக போய் சாவடிக்கும்ல, அந்த ஃபேண்டசி எல்லாம் இப்போ நிஜமாகுதுங்க. ஸோ சிரிச்சுட்டு மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால நம்ம வந்து மினிமைஸ் பண்ணக்கூடாது. இன்னும் சில பேர் கேட்பாங்க, ஏமாம் இதுவே தீர்வே இல்லைங்கிற போது அப்போ எப்படி சில பேர் பொழைக்கிறாங்கன்னு. அதுதாங்க ஒரு மில்லியன் டாலர் கொஷின். ஸோ யாருக்கு வந்து உடலில் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கோ அவங்க மட்டும்தான் பிழைக்க முடியுது. இதில் வயதுலாம் ஒன்றும் இதுவே கிடையாது. எத்தனையோ வயதானவர்கள் பிழைக்கிறாங்க, எத்தனையோ சின்ன பசங்க போயிடுறாங்க. ஸோ இதை வந்து இது வரைக்கும் விஞ்ஞானபூர்வமாக சொல்ல முடியல விளக்கம். ஸோ இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் பாசிட்டிவாக டயக்னோஸ் ஆகிறாங்களே, அதில் வந்து ஒரு நூறு பேர் பிழைக்கிறாங்க, நூறு பேர் செத்துடுறாங்களா, அப்போ மீதி பேரோட நிலைமையெல்லாம் என்னன்னா அதுதான் அதுக்கு தான் அரசாங்கம் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறாங்க.
அவங்களுக்கு பெட்டு கொடுத்து, அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து, அவங்கள வந்து பராமரிக்கிறது அதுதான் நாள் கணக்கில் ஆகும், வாரக்கணக்கில் ஆகும், மாத கணக்கில் ஆகும். யாருக்கு எவ்வளோ நாள் ஆகும்னே சொல்ல முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்க. ஸோ ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் வந்து ரெக்கவர் ஆகி நெகட்டிவ்னு வந்தவுடனே போயிடுவாங்க. ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் வந்து செத்து போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே பெட்டர். நடுவில் இழுத்துட்டு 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 கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதில் மாட்டிக்கப்படாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சான்ஸே எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் உலக அளவில் வந்து விங் விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் சொல்லி கொடுத்துருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தொத்து நோய் காலத்தில் இந்த சமூக பரவல் ஆகாதது எவ்வளோக்கு எவ்வளோ ஆகாமல் நம்ம தடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த நோய் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சொந்தமாக பாதுகாத்து கொள்வது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிறந்த யுத்தி. ஸோ இந்த லாக்டவுன்லாம் கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம யதார்த்தத்துக்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் நாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறதுனால விவசாயம் அதெல்லாம் ஆரம்பிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த மாதிரியான தொழிலாளர்கள் நிச்சயமாக வெளியில் போய் தான் ஆகணும். ஆனால் தயவு செஞ்சு மற்றவங்க காரணம் இல்லாதவங்க கொஞ்சம் அதிக பொருளுக்கு ஆசைப்படாமல் பரவாயில்ல ஒரு வேலையை விட்டுட்டோம்னா கூட பரவாயில்ல இன்னொரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு பிரேக் எடுத்துக்க முடியுமானால் நீங்கள் தயவு செஞ்சு வீட்டில் சேஃபாக இருங்க. ஏன்னா நம்மளோட உயிர் தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அப்படி வெளியில் போயே ஆகணும்னு நினைக்கிறவங்க உங்களோட பாடி இம்யூனிட்டியை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் நிறைய கொட்டி கிடக்குது இணையத்தில். அதெல்லாம் வந்து சும்மா கேட்டுட்டு மினிமைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் நல்ல எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்ததுனா தான் நம்ம வந்து இந்த நோயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதே மாதிரி இந்த நோய் வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே ஜுரம் வருது, தொண்டை வலி வருது அப்படின்னா பயந்துடாதீங்க. அதெல்லாம் நம்ம பாடியில் வந்து அந்த வைரஸை வெளியில் தள்ளுவதற்காக நம்ம பாடியோட இம்யூனிட்டி சிஸ்டம் ஃபைட் பண்ணுது. ஸோ அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளோட மூளையில் பாசிட்டிவிட்டி நம்ம நிறைய வச்சுக்கணும். என்னால் முடியும், என்னால் முடியும், நம்ம ஃபைட் அவுட் பண்ணணுங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்து பதினஞ்சில் இந்த மாதிரி எனக்கு பிளாஸ்மா டிரான்ஸ்ஃபியூஷன்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒரு இம்யூனிட்டி டிசார்டர் ப்ராப்ளம் எனக்கு வந்தபோது சொன்னாங்க. அப்போது நான் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு மீண்டு வந்தேன். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு விஷயத்தில் வந்து நம்மளோட பாடியை வந்து இம்யூனிட்டி டெவலப் பண்ணிக்கிறதுக்கு எனாமஸ் நம்ம வந்து பாசிட்டிவ் சஜஷன்ஸ், அஃபர்மேஷன்ஸ், அப்புறம் வந்து ஸ்லோகா நிச்சயமாக கேளுங்க. ஸ்லோகா கேட்கறதுனால தன்வந்திரி மந்திரம் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் போடுங்க. இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து நம்பிக்கை இருக்கா, கடவுள் இருக்கா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாதுங்க. இப்போது ஒரு சினிமா பார்க்குறோம், அதில் ஒரு பிரம்மாண்டமாக சூப்பர் டூப்பராலாம் பிம்பங்கள் வந்து உருவாக்குறாங்க இல்லையா? நிஜத்தில் அந்த அவங்கெல்லாம் மேலேருந்து குதிக்கிறதுக்கு ஒரு ஹீரோ பயப்படுவார் ஆறு அடியிலேருந்து. ஆனால் சினிமாவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாடியிலேருந்து குதிக்கிற மாதிரி காட்டுவாங்க பிம்பம். ஸோ அதெல்லாமே நம்ம ரசிக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது சும்மா இப்போ வந்து தேவையில்லாத கடவுள் இருக்காரா இல்லையா, இந்த வேதம் இதெல்லாம் வேணாம். நமக்கு நம்பிக்கைக்கு ஒரு பிம்பம் வேணும். அதில் வந்து நிச்சயமாக அது நமக்கு வந்து விஞ்ஞான ரீதியாக நம்ம உடலில் போய் நம்மளோட ஒவ்வொரு அணுக்கும் செல்லுக்கும் நமக்கு வந்து அது செய்தி சொல்லும், உன்னால் முடியும் உன்னால் முடியும்ன்ற போது நம்மளோட நோயை எதிர்ப்பு நம்ம படை உருவாயிடும் நம்ம உடம்புல. நம்ம உடை நம்மளோட நம்மளுடைய மனதில் உருவாகக்கூடிய அந்த செய்தி தான் போய் நமக்குள்ள ஒரு படையை திரட்டி இந்த நோய்க்கு எதிராக சண்டையிட்டு நம்மளை காப்பாற்றும் காப்பாற்றும். அதை நல்லா உள்ளே வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது தான் மருத்துவம் எல்லாமே. ஸோ இப்போ வந்து மினிமைஸ் பண்ணுறோமா மேக்ஸிமைஸ் பண்ணுறோமான்றதுல தெளிவோடு இருங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு சரியாகலை அப்படிங்கிற போது மருந்து மருத்துவரோட அனுமதியோட மருந்து வாங்கி சாப்பிட்டு அடுத்தது இந்த கை வைத்தியம் எல்லாம் பண்ணி கூட இந்த நம்மளுடைய உள்நாட்டு வைத்தியங்கள்லாம் நம்ம எடுப்போம் இல்லையா, மிளகு சீரகம் அது இது எல்லாம் இருக்குது, இந்த சால்ட் வாட்டர் காகல் அது இது. ஸோ அப்படியும் வந்து உங்களுக்கு கட்டுக்குள்ளே வராமல் நோய் அதிகரிச்சுட்டே போயிட்டுன்னா நீங்கள் மினிமைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து ஒரு அறிவற்ற செயல் மட்டும் இல்லை, குற்றம் கூட. ஒரு ஆளுக்கு கொரோனா வைரஸ் இருந்ததுனாக்கா நானூறு பேரை இன்ஃபெக்ட் பண்ணக்கூடிய அபாயம் இருக்குங்க. அப்படி பல பேரை சாவடித்து பல பேரோட குடும்பத்தை நாசம் பண்ணுறவங்களா நம்ம இருக்கக்கூடாதுங்க. ஆனால் தயவு செஞ்சு மினிமைஸ் பண்ணாங்க. அதே நேரத்தில் ஒரு உளவியல் ரீதியாக பதட்டம், ஒரு தனிமை, மனசோர்வு, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிம்டம்ஸ் வந்தால் கூட பெரிய அளவுக்கு பெயின் வந்து பெரிய அளவுக்கு பீதி வந்து ரொம்ப பெருசாக ஆகாத்தியமும் பண்ணிடுவாங்க, மேக்ஸிமைஸும் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க அது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு அஞ்சு நாளைக்குள்ளே மெடிசன் கிடிசன் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து கவனிக்கப்பட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ஆறுதல்லாம் கொடுத்து சரியாயிடுச்சுனாக்கா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம போய் டெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். இதில் வந்து தனிமைப்படுத்துகிறாங்க, நமக்கு வந்து த இருபது நாள் முப்பது நாள் வச்சுருவாங்களேன்னா நம்ம பயந்தோம்னா அது வந்து தவறு. அதை எதிர்கொண்டு தான் ஆகணும். இது ஒரு அவமானம் கிடையாது. அதே மாதிரி மக்களும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு கோவிட் ஒன் நைன் வந்துருச்சுனாக்கா அவங்கள வந்து ஒரேடியாக வந்து தனி இது பண்ணக்கூடாது, துவேஷம் பண்ணக்கூடாது. யாருக்கு வேணால் வருங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு கூட வரலாம், கேட்டுட்ருக்கீங்க உங்களுக்கு கூட வரலாம். ஏன்னா இந்த நோயோட தாக்கம் அப்படி இருக்குது. இப்போ ஹெச்ஐவினாவது நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னா வரும்லாம் சொன்னதுனால நம்ம அதை கட்டுப்படுத்திட்டோம். ஆனால் இப்போ இந்த நோய்க்கு ஒன்றுமே இல்லையே, யாருக்கு வேணால் வருதே, பணக்காரனுக்கு வருது, ஏழைக்கு வருது, அரசனுக்கு வருது, அடிமைக்கு வருது, எல்லாருக்குமே வருதே. ஸோ அதனால் ஒரு செ செக்குலர் சோஷியலிஸ்ட் கிருமி இது. அதுக்கிட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும், விளையாடக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல் அது இப்படின்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்துறாங்க. எங்க வாழ்க்கை வந்து தொன்று தொட்ட காலத்துலேருந்து போயிட்டு தாங்க இருக்குது. ஒன்றுமே இல்லாத காலத்துலேருந்து இன்றைக்கி இவ்வளோ வளர்ச்சியோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இப்போ தனிமைப்படுத்தப்பட்ட இந்த நாட்களில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம கண்டுபிடிச்ச எல்லாமே ஒரு வேஸ்ட்டு, வெங்காயம் உரிக்கிற மாதிரி. இதெல்லாம் இல்லாமலே கூட இருந்துடலாம், அடிப்படை தேவைகளும் உறவும் அன்பும் இருந்தால் போகிறோம்னு. ஸோ அதனால் நாம் வந்து தன்னம்பிக்கையோடு இருப்போம். அழிய எல்லாம் போனால் கூட என்ன, நம்மளால் உருவாக்க முடியும் இல்லையா?
அதனால நாம் வந்து அந்த நம்பிக்கை கொண்டு தான் வாழ்க்கையே இருக்குது. வாழ்க்கையே நம்பிக்கையில் தான் இருக்குது. சரி, அப்படியே மிஞ்சி போய் செத்துட்டா தான் என்னங்க சொல்லுங்கள்? இந்த உலகத்தில் வந்து கோடான கோடி உயிர்கள் வந்து கோடான கோடி உயிர்கள் இறந்து எவ்வளோ யுக யுகமாக இந்த உலகம் இருக்குது. ஸோ வரவங்க எல்லாம் போக வேண்டியது தானே. அதனால நாம் வந்து வீரர்களாக இருப்போம். இருக்கிற வரைக்கும் வந்து வாழ்வோம். இந்த நொடியை வாழ்வோம். இந்த நொடியில் வந்து எத்தனையோ வரலாற்றில் ஆக சிறந்த தலைவர்கள்லாம் சாகிற நேரம் வரைக்கும் படித்தவங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கதைகள் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலு நல்ல விஷயமாக நம்ம பகிர்ந்துக்கலாம் இல்லையா? பாசிட்டிவாக இருக்கலாம். டிவியில் வரக்கூடிய நல்ல படங்கள், நல்ல பாட்டு, இதையெல்லாம் நம்ம வந்து கேட்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். எதிர்காலத்துக்கு எதை எதையாவது கற்றுக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஸோ தினக்கூலி இருக்கிறவங்களுக்கு இப்போ எப்படியோ அரசாங்கம் உணவெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போ முடியாத போது நாமளும் தனி மனிதர்களாக உதவுவோம். நடுத்தர மக்கள் வேலை போயிடும், இஎம்ஐ இந்த இஷ்யூஸ் எல்லாம் கண்டிப்பாக வரும், நம்ம எதிர்கொள்வோம். இந்த வேலை போச்சுன்னா இன்னொரு வேலை, ஜூன் போனால் ஜூலை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எதிர்கொள்ளலாங்க. நம்ம ஒரு நம்பிக்கையோடு இருப்போங்க, அரசோடு ஒத்துப்படுவோம். நம்ம வந்து இந்த கிரைசஸ் நேரத்தில் நம்ம எல்லாரும் இணைந்து இந்த உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து கண்டிப்பாக நாம் வந்து இதுலேருந்து மீண்டு வந்து நல்ல சுபிக்ஷமாக வாழணும் அப்படிங்கிறத வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம அன்பாக வாழ்ந்துட்டு என்னைக்கு வ அந்த பயணம் முடியுதோ முடியட்டோன்னு தைரியமாக இருப்போங்க. வாழ்க்கை அவ்வளோதான், தைரியத்தில் தான் வாழ்க்கை இருக்குது. சரியா? விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.